அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில் பிறந்தவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகரம் என்பது கடல் வீடு. அது மட்டும் இல்லாமல் கடலின் அலைகள் எப்படி சத்தமிட்டு கொண்டிருக்கின்றதோ அதுபோல தான் மகர ராசியில் பிறந்தவர்கள் கடல் அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்து கொண்டு இருக்கின்றதோ அப்படிதான் உங்களுடைய மனதில் புது புது எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும். எப்பொழுதுமே மற்றவர்களிடம் புது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்கும்படி இருப்பீங்க. சோர்வு அடைய மாட்டீங்க. வாழ்க்கையில தோல்வி அடைந்து அதில் பாழாதத்துக்கு சென்றாலுமே மறுபடியும் வீற்றுக்கொண்டு எழுந்து நிற்பீங்க. உங்களுடைய ராசி அதிபதிக்கு இரக்க சுபாவம் அதிகம் கொடுக்கக்கூடிய சனி என்பதால் மனித நேயத்துடன் நீங்கள் செயல்பட விரும்புவீங்க. இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சனி அதிபதி என்பதால் அதிக அளவில் பணம் வைத்து கொண்டிருந்தாலுமே திடீரென்று ஏற்படும் செலவுகளுக்காக பணத்தை நீங்கள் தேடுவீங்க. பொருளாதாரத்தை பொறுத்தவரை ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வாழ்க்கை துணை பற்றி சொல்லும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக சந்திரன் வருகிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய கலாச்சாரங்கள் மிக்கவர்களாக இருப்பாங்க. உங்களை விடவும் நிதானமாக யோசித்து செயல்படுவராக இருப்பாங்க. உங்களின் வேகமான செயல்பாடுகள் விவேகத்துடன் சமாளிக்கக்கூடியதாகவும் வாக்கு சாதுரியம் பெற்றிருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதால வாழ்க்கையின் மத்திய பகுதியில் சொந்த பந்தங்களில் நீங்கள் தொழிலில் இறங்கக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்கள் செலவுகளை சமாளிக்க தேவையான அளவுக்கு பணம் இருப்பதால் உற்சாகமாக நீங்கள் இருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாகவும் ஆரோக்கியம் அவ்வளவு பாதித்தாலும் உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். சிலருக்கு வீட்டில் தெய்வ வழிபாடுகள் நிகழ்த்தி உங்களுக்கு வாய்ப்பு ஏற்படும். தந்தையுடன் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் அவருடன் பேசும் பொழுது நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அலுவலகத்தில் உங்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். இருந்தாலுமே அதற்கேற்ற சலுகைகள் கிடைப்பதில் நீங்கள் உற்சாகமாக செயல்படுவீங்க. நிர்வாகத்தினால் பாராட்டப்படும் வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். சக ஊழியர்கள் இணக்கமாக உங்களுக்கு நடந்து கொள்வாங்க.
இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் லாபம் குறைவாக தான் இருக்கும். கடைகளை விரிவுபடுத்தவோ அல்லது வேறு இடத்திற்கு மாற்றவோ சாதகமான ஒரு சூழ்நிலைகள் இல்லை. வாடிக்கையாளர்களிடம் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும் என்பதால் பிரச்சனைகள் இருக்காது. அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகள், அதற்கேற்ற சலுகைகளும் உங்களுக்கு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் தரக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இது நாள் வரை சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெருக்கும். அடுத்தவர்களது செய்கை உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தலாம். எனவே நிதானமாக இருப்பது நல்லது. சொந்த காரியங்கள்ல தாமதம் ஏற்படலாம். சின்ன விஷயங்களுக்காக மன நிறைவை நீங்கள் அடைவீங்க. அடுத்தவரிடம் பழகும்போது கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையலாம். மருந்து, ரசாயனம் போன்ற தொழிலில் எதிர்பார்த்த ஒரு லாபம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக தொடர்பான காரியங்களில் ஈடுபடும் பொழுது அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுத்துவது காரிய வெற்றியை உங்களுக்கு உண்டாகும். எளிதில் மற்றவர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்பட வாய்ப்பு உண்டு. குடும்ப தொடர்பான கவலைகள் உங்களுக்கு ஏற்படுத்த. இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கலைத்துறையில் உல்லாச பயணங்கள் செல்ல நேரிடலாம். நல்ல பெயரும் புகழும் உங்களுக்கு ஏற்படும். புண்ணிய காரியங்களுக்கு ஈடுபாடு இருக்கக்கூடியதாகும். அரசியல் துறையில் வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த போட்டிகள் குறையக்கூடியதாகும். எதையுமே அவசரப்படாமல் நிதானமாக செய்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுமையுடன் செயல்பட வேண்டிய ஒரு வாரம். வியாபாரிகள் மறைமுக போட்டியாளர்களின் நெருக்கடிகளை சந்திக்கலாம். கவனமாக செயல்பட்டால் லாபம் பெறலாம். இதுவரை குடும்பத்தில் விட்டு பிரிந்த பிரச்சனைகள் வந்து சேரக்கூடியதாகும். அயல் நாட்டில் இருந்த நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். தந்தை மகன் உறவு உங்களுக்கு நல்ல முறையில் இருக்குது. உங்களுடன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய சம்பாதிக்கும் திறன் மேம்படக்கூடியதாகவும் கடினமான வேலைகளை நீங்கள் தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் அனுகூலமான ஒரு செய்திகள் வந்து சேரும். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஓய்வெடுக்கும் விதமாக நமக்கு எல்லா நாட்களுமே ஞாயிறாக இருப்பதில்லை. அதே போல் இன்பமும் துன்பமும் உங்களுக்கு கலந்தது தான் வாழ்க்கை. இந்த நாள் வரை செலவுகள் அதிகமாவதன் காரணமாக பணமுடை ஏற்பட வாய்ப்பு உண்டு. நேர்மையும் கடின உழைப்பும் மட்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஊதியம் அளிக்கும். வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் வெற்றியின் மகிழ்ச்சியை அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல வகை திசைகளில் இருந்து பணவரவு ஏற்படும். தங்களுடைய வாக்கு வன்மை மற்றும் சிறந்த பொதுசன தொடர்பு காரணமாகி உபரி வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். வேளாண் பொருட்கள் உற்பத்தி விவசாயிகள் திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீணான வாக்குவாதங்களை நீங்கள் ஈடுபட்டு இருப்பது நல்லது அல்ல. அது மட்டும் இல்லாமல் எதிரிகளிடமிருந்து விலகி இருப்பது நல்லது. வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாத நிறைந்திருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த அந்யோன்யம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாகவும், பெரியோர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கக்கூடியதாகும். தங்க நகை வியாபாரிகள் நல்ல ஒரு லாபத்தை பெறுவாங்க. அதே நேரம் பணியாளர்களுடன் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் நல்ல ஒரு நிலையை அடைவாங்க. வேலை தேடும் இளைஞர்கள் எதிர்பார்த்தபடி வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணுக்கு வர தேடுபவர்களுக்கு வரவேண்டிய வரன்கள் உங்களுக்கு நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வர வேண்டும். தொழில் அதிபர்கள் வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறுவாங்க. லாபம் பெருகக்கூடியதாகவும் வியாபாரிகள் போட்டியின்றி வியாபாரம் செய்து லாபத்தை பெருக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக வந்து சேரும். உதவிகரமான புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. எழுத்து தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கக்கூடியதாகும். தூர பயணங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாகும். தொழில் தொடர்புகள் உங்களுக்கு வணிக நிலை எதிர்பார்த்தபடி உயரக்கூடியதாகும். நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெற்றுத்தரும். தேர்வுகளுக்காக படிக்கும் மாணவர்கள் கவனமாக படித்தால் கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். உங்களுடைய சேவை செய்யும் முகமாக பொது நிறுவனத்தில் உங்களுக்கு ஈடுபட்டு புகழ் பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகளும் இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. திருமணத்திற்கு வரன் தேடுவோர் வரவேண்டிய வரன்களை நன்றாக ஆராய்ந்து முடிவு எடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தொழிலதிபர்கள் வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் பெறுவாங்க. வராகி தேவியை வழிபட்டு வர உங்களுக்கு நன்மை ஏற்படும். இந்த காலகட்டம் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படும். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்லது. குடும்பம், காதல் துணையின் உணர்வுகளை புறக்கணிக்க வேண்டாம். குடும்பத்திற்காக காதல் துணையை அறிமுகப்படுத்தி நல்ல ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. எடுக்கக்கூடிய சில முக்கிய முடிவுகள் குடும்பத்தாரின் ஆதரவு உங்களுக்கு உண்டு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணையில் குறிப்பிடத்தக்க வெற்றி அடைவாங்க. எதிர்மறையான சிந்தனை நபர்களிடம் தவிர்த்து உங்களுடைய வேலையில் நீங்கள் கவனம் செலுத்துவதும் நல்லது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.